ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே நம்ம வந்து அவசர அவசரமாக இட்லி, தோசை இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுவோம். வித்தியாசமாக எந்த விதமான மசாலாவும் சேர்க்காம நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கிறேன். ஒரு நூடுல்ஸ் வாங்கி அதை வேக வச்சுக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் வெந்தால் போதும். இதை வந்து வெந்ததுக்கப்புறமா இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதே பேனில் மறுபடியும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போது ஒரு குடமிளகாய், நான் வந்து ஒரு ஆஃப் குடமிளகாய் தான் நான் போட்டு வதக்கிக்கிறேன். ஒரே ஒரு முட்டை, ஒரு நூடுல்ஸ் பேக்கெட் தான் செய்ய போகிறோன்றதுனால ஒரு முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் 2 முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா அதுலேயே வரும் இல்லையா, அந்த மசாலா இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா நூடுல்ஸு, அதை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆனதுமே குழந்தைங்களுக்கு பரிமாற கொடுத்துடலாம். இது போல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எந்த விதமான இதில் மசாலாவும் கலக்கலை. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நூடுல்ஸ்.